நேரம் பேசும்போது, நேரம் அது ஓடும் நதி மாதிரி. நீ பார்க்க முடியலாம், ஆனா அதை பிடிக்க முடியாது. ஒரு சிறிய கிராமத்தில் அரவிந்த் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவனுக்கு கனவுகள் பெரியவை. ஆனா அவனுடைய பழக்கம், நாளை பார்த்துக் கொள்வோம். ஒவ்வொரு காலையும் அலாரம் அடித்ததும் அவன் நினைப்பான், இன்னும் பத்து நிமிடம் தூங்கலாம். அந்த பத்து நிமிடங்கள்தான் அவனுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்று அவனுக்கு த தெரியாது. ஒரு நாள் அவன் தாத்தா அவனை அழைத்து சொன்னார், நேரம் ஒரு ஆறு மாதிரிமா, அதில் நீந்த கற்றுக்கொள்ளு, இல்லேனா அது உன்னை இழுத்துப் போய்விடும். அந்த வார்த்தைகள் அரவிந்தின் மனசுக்குள் ஆழமாக பதிந்தன. அவன் அந்த நாளே முடிவு செய்தான், நான் என் நேரத்தை வெல்லப் போகிறேன். அவன் சிறிய இலக்குகளுடன் தொடங்கினான். காலை ஆறு மணிக்கே எழுந்து ஓடினான். ஒரு புதிய விஷயம் தினமும் கற்றுக்கொண்டான். குடும்பத்துடன் நேரம் செலவழிக்கத் தொடங்கினான். மெல்ல மெல்ல அவன் வாழ்க்கை மாறியது.